ஹலோ எவ்ரிஒன், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த தரையில் தான் இவங்க பாருங்கள் சீட் விழுந்து அப்படி அப்படியே வந்துட்டு வளர்ந்து வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ எங்கள் வீட்டில் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா இடங்கள்லையுமே இந்த பிளான்ட்ஸை வந்துட்டு பார்க்கலாம். ஒவ்வொரு இடங்கள்லையும் அழகழகாக வந்துட்டு சீட் போட்டு அந்த சீட் மூலியமாக அதுவாக அந்த மலையில் வந்துட்டு வந்திருக்கு. ஸோ இதோட கலரை பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா ஒரு அழகாக இருக்கும். ஸோ இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுது அப்படின்னு நினைக்கிறேன். இதில் வந்துட்டு ஒரு இதழ்களில் வந்து உங்களுக்கு அந்த கலர் இருக்காது, இந்த 3 இதழ்களில் வந்துட்டு இருக்கும். ஸோ இது வந்துட்டு ஒரு வெரைட்டி, இது வந்துட்டு ஒரு வெரைட்டி. இதில் வந்துட்டு 4 இடங்கள்லையுமே இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ டார்க் அந்த இது மாதிரி தெரியுது. கீழே பாருங்களேன், டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா பாருங்கள், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்காங்கன்னு பார்த்தீங்களா. இதுக்கு மண் ஒன்றுமே இல்லைங்க. பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாசத்தில் மட்டுமே பிடிச்சி வந்திருக்கு. மண்ணோ உரமோ எதுவுமே இல்லாமல் இந்த மழை தண்ணிகள் விழுந்த உடனே இந்த விதைகள் எவ்வளோ அழகாக தானே முளைத்து இந்த மாதிரி பூக்கள் வந்துட்டு கொடுக்குதுன்னு பாருங்கள். Happy gardening.